Om. Om. Om.
ஏகதந்தம் மகாகாயம் லம்போதரம் கஜானனம் விக்னநாசகரம் தேவம் ஹேரம்பம் பிரணமாம்யகம். ஓம் நம பிரணவார்த்தாய சுத்தஞானைகமூர்த்தயே நிர்மலாய பிரசாந்தாய தட்சிணாமூர்த்தயே நமஹ. ஓம் நம பிரணவார்த்தாய சுத்தஞானைகமூர்த்தயே நிர்மலாய பிரசாந்தாய தட்சிணாமூர்த்தயே நம.
குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயின வெல்ல. நிலம் தரும் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும். வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும். வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும். நலம் தரும் சொல்லை நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நாராயண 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 என்னும்
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தொண்டை நாட்டில், குறிப்பாக காஞ்சிபுரத்தில் அமைந்திருக்கக்கூடிய பதினான்கு திவ்ய தேசங்களை ஒவ்வொன்றாக தரிசித்து வருகின்றோம். தற்போது தரிசிக்க இருக்கக்கூடிய திருக்கோயிலானது நிலாத்துங்கள் நிலாத்திங்கள் துண்டப்பெருமாள் என்று அழைக்கப்படுகின்ற திருக்கோயிலாகும். இந்த கோயிலானது காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோயிலுக்கு உள்ளேயே உட்பிரகாரத்திலேயே ஒரு தனி சன்னதியாக அமைந்திருக்கின்றது. இது திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது. பெருமாளின் திருப்பெயர் நிலா திங்கள் துண்டப்பெருமாள், சந்திர சூடப்பெருமாள். திருநிலை நின்ற திருக்கோலம், திருமுக மண்டலம் மேற்கு நோக்கியது. தாயார் நேர் ஒருவர் இல்லாவல்லி நிலா திங்கள் துண்டத்தாயார். விமானம் சூரிய விமானம், தீர்த்தம் சூரிய சந்திர புஷ்கரணி. திருப்பாற்கடலிலிருந்து அமிர்தம் கடைந்த பொழுது நஞ்சின் வெப்பம் பட்டு பிடிபட்டதால் அதன் கடுமை தீர்க்கும் பொருட்டு சிவபெருமான் சடைமுடியில் அணிந்துள்ள நிலாவின் அமிர்த கல தாமரைகள் பட்டு அப்பிணி நீக்கி சாந்தம் நிலைவேற்றி என்பது புராண வரலாறு. அன்பர்களே, ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு தரிசிக்க வரும்போது அவசியம் இந்த பிரகாரத்தில் உள்ள இந்த திருக்கோயிலையும் திவ்ய தேசத்தையும் தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் உன் துறை நிர்வெக்கா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகமேத்தும் காரகத்தாய் கார்வாணத்துள்ளாய் கள்வா காமரு பூங்காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராதன் நெஞ்சின் உள்ளாய் பெருமானுன் திருவடியே பேணினேனே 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 பெருமானுன் திருவடியே பேணினேனே பெருமானுன் திருவடியே பேணினேனே.
அஹோ மதுர அஹோ மதுர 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 ஹோ அஹோ மதுர அஹோ மதுர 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 ஹோ ராதா கிருஷ்ண ராசலீலா மதுர மதுர ஹோ முரளிதர மோகன பன்சி மதுர மதுர ஹோ முரளிதர மோகன பன்சி மதுர மதுர ஹோ ராதா கிருஷ்ண ராசலீலா மதுர மதுர ஹோ ஸ்ரீவிரஜநந்தன இந்து முக சபி மதுர மதுர ஹோ ஸ்ரீவிரஜநந்தன இந்து முக சபி மதுர மதுர ஹோ ராதா கிருஷ்ண ராசலீலா மதுர மதுர ஹோ அகோ மதுர அகோ மதுர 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 ஹோ ராதா கிருஷ்ண ராசலீலா மதுர மதுர ஹோ முரளிதர மோகன பன்சி மதுர மதுர ஹோ ராதா கிருஷ்ண ராசலீலா மதுர மதுர ஹோ ஸ்ரீவிரஜநந்தன இந்து முக சபி மதுர மதுர ஹோ ராதா கிருஷ்ண ராசலீலா மதுர மதுர ஹோ அகோ மதுர அகோ மதுர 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 ஹோ ராதா கிருஷ்ண ராசலீலா மதுர மதுர ஹோ மதுர மதுர ஹோ மதுர மதுர ஹோ. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண கோவிந்த ஹரி கோவிந்த ஹரி கோவிந்த ஹரி நாராயண கோவிந்த ஹரி கோவிந்த ஹரி கோவிந்த ஹரி நாராயண தாமோதர ஹரி தாமோதர ஹரி தாமோதர ஹரி நாராயண மாதவ.
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் என்னுடைய Deiveega Payanam யூடியூப் சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாக சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள். உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அதோடு அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.